Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க MVR. இந்த நிகழ்ச்சி Life Is Beautiful. நம்ம கூட ஆன்மீக ஆய்வாளர் சூர்யா சுப்பிரமணியன் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் ஒரு பேட்டி, டிராகன் ஒரு திரைப்படம் வெளியாச்சு.
ம்.
அந்த படத்துடைய ஹீரோ டைரக்டர், இதுக்கு முன்னாடி ரெண்டு படம் டைரக்டர் இருக்கார் பிரதீப் ரங்கநாதன் கிட்ட ஒருத்தர் பேட்டி எடுக்கிறார்.
ம்.
அவர்கிட்ட கேட்குறாரு, அப்போ நீங்கள் வந்து எதை விரும்புறீங்க, சக்ஸஸையா அப்படின்னு கேட்கும்போது சார், எனக்கு வந்து முதல் படம் வெற்றி அடைஞ்சோடனே சக்ஸஸ் நான் பெரிய விஷயமா நினச்சேன்.
ம். ம். ம்.
அப்போ வந்து ஒரு வாரம் அப்படியே பயங்கர ஹாப்பியாக இருந்துச்சு, அதுதான் வாழ்க்கையோட வெற்றி அப்படின்னு நினச்சேன். ஒரு வாரம் கழிச்சு அந்த சக்ஸஸ்லாம் மறந்துச்சு.
ம். ம்.
அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து என்னன்னு தேட ஆரம்பிச்சிட்டேன். அப்போ தான் நான் யோசித்தேன், சக்ஸஸ்ங்கிறது குறுகிய காலம் தான், பீஸ் அப்படிங்கிறது தான் வந்து முக்கியம்.
ம்.
ஸோ நம்ம பீஸாக இருந்தோம்னா எப்பயும் ஹாப்பியாக இருக்கலாம். சக்ஸஸ் வந்து இருக்கிறப்ப ஹாப்பியாக இருக்கும், நாளைக்கு அந்த படம் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா இதாயிரும்.
ம். ம்.
ஆனால் பீஸாக இருந்தோம்னா சக்ஸஸ் வரும்போதும் சரி, ஆனால் அந்த பீஸ் அப்படிங்கிறது தான் அமைதி. அமைதிங்கிற ஒரு வார்த்தை அழகாக ஒரு கார்ட்டூன், குழந்தைங்க இருக்கிற ஒரு கார்ட்டூன் வரும், சின்சான் அப்படின்னு சொல்லிட்டு, அமைதி அமைதி அமைதிக்கெல்லாம் அமைதி, அந்த குட்டி பையன் பேசிட்டே போயிட்டு இருப்பான்.
ம். ஆ. ஓ! ஆமாமா. ம். நல்லாருக்கும்.
ஸோ அந்த ஜாப்பனீஸ் கார்ட்டூன், எல்லாரும் அமைதியா இருக்கணும்னு நினைக்கிறோம், ஆனா முடியல. சொல்றாங்க அமைதியாக அமர்ந்து இருங்கள் அப்படின்னு வகுப்புல, ஆனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கற்பனையில போயிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
ஸோ இந்த அமைதி, இந்த ஒரு மன சமநிலை, இதுதான். இந்த சமநிலை தவறும் போது தான் இன்னைக்கு கிரைம் நடக்குது, சமநிலை தவறும் போது தான் வந்து எந்த ஒரு பாதிப்பும் நடக்குது.
ம்.
ஸோ ஒரு மன சமநிலையோட ஹாப்பியான ஒரு லைஃப் வாழ்றதுக்கு ஆன்மீகம் சார்ந்து என்ன டிப்ஸ் கொடுக்குது?
ஓஷோ வந்து ரொம்ப அழுத்தமாக சொல்லுவார், life is not in extremes, it's always in middle. வாழ்க்கை எந்த துருவங்களிலும் இல்லை, சமநிலையில் இருக்குன்னு சொல்லியிருப்பார்.
ஓகே.
இப்போ மிக அதிகமான சத்தத்தை கேட்டிங்கன்னா காது செவிடாயிரும். ரொம்ப குறைவான சத்தம் காது கேட்காது. அதிகமான வெளிச்சத்தில் கண்கள் கூசும், கண்ணை திறக்க முடியாது. மிக இருட்டில் கண்கள் தெரியாது. அப்போ எந்த எல்லையிலுமே பயன்படாது நமக்கு. அப்போ ஓஷோ சொன்ன மாதிரி பேலன்ஸ் தான். என்ன பண்ண கேட்டால், நல்ல கடுமையாக உழைச்ச ஒருத்தருக்கு நல்ல உழைக்கணுங்க ஆர்வம் வந்துகிட்டே இருக்குமா, எப்படா தூங்கலான் இருக்குமான்னு கேட்டால் எப்படா தூங்கலான் இருக்கும். நல்லா தூங்கி எந்திரிச்ச ஒருத்தருக்கு உடலுக்கும் மனசுக்கும் சக்தி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது எந்த வேலையை கொடுத்தாலும் ஒரு வேலையை செய்வார். அப்போ இயற்கையில் எப்போதுமே ஒரு எல்லையை இன்னொரு எல்லையை சமன்படுத்துது. அந்த இப்போ தூக்கம் உழைப்பை சமன்படுத்துது, உழைப்பு தூக்கத்துக்கு தூண்டுது. அப்போ இயற்கையில் என்றைக்குமே ஒன்றை இன்னொன்று சமன்படுத்துவது போல இருக்குது தான் சைனீஸ் வந்து தாவோன்னு சொல்லுவாங்க.
தாவோயிசம்
இயற்கையோட சமநிலையான ஒரு வட்டத்துக்குள்ள நம்ம வந்து உள்ள இருக்கணும், இருந்தால் லைஃப் நல்லா இருக்கும். அப்போ ஆழ்ந்த உழைப்பு ஆழ்ந்த உறக்கத்துக்கு வழிகோலும், ஆழ்ந்த உறக்கம் நல்லா உழைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி இந்த சமநிலை தான் வாழ்க்கையில் முக்கியமான விஷயம். சக்தி ரெண்டுமே தேவை.
ரெண்டுமே தேவை. வெறும் உழைப்பு மட்டும் இருந்தாலும் டயர்டாகி நோய் வந்து இறந்து போயிடுவோம்.
தேடிடுவோம்
வெறும் தூக்கம் மட்டும் இருந்தா வாழ்க்கையில ஒண்ணுமே இருக்காது.
வாழ்க்கையில் ஜெயிக்க மாட்டோம். இப்போ அந்த ரெண்டுமே சமநிலை இருக்கலாம். பண்ண கேட்டால் ஒன்று எல்லாரும் நம்பி கட்டுறோம், யாருமே நம்பாமல் கட்டுறோம்.
எஸ்,
அதிகமாக பேசி கட்டுறோம், இல்லை ரொம்ப இன்ட்ரோவர்ட்டாக வந்து யார்ட்டையுமே பேசாமல் அறவே யாருக்கும் தெரியாத அளவுக்கு நம்ம வந்து மாறிடுறோம். அப்போ அந்த ரெண்டுக்கும் போகாமல் எதுவுமே அளவாக இருந்தாலும் இருக்கும். எக்ஸாம்பிள் சொல்லிட்டேன், பாயசம் சாப்பிட்றோம், வீட்டில் வச்சிருக்காங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஒய்ஃபு கிட்ட சொல்கிறோம், நல்லா இருக்கிறதா இன்னொரு கிளாஸ் தரமான்னு கேட்பாங்க. ஆமான்னு நம்ம சொன்னால் கொடுக்கணும், அல்லது விட்டுறணும். அதை விட்டுட்டு பாயசம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வாயில பானையோட ஊற்றிட்டாங்கன்னா அங்கேயே செத்துருவோம் இல்லையா? அப்போ என்றைக்குமே அளவு மீறும் போது அமிர்தமும் பாயசம் கன்வர்ஷன் டு பாயசம் ஆயிரும்.
பாயாசம் பாயசம் ஆயிரும்.
அந்த மாதிரி எந்த விஷயத்துலையுமே வந்து உங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் எந்த எல்லைகளுக்கும் போகாமல் அளவறிந்து அளவாக அனுபவிக்கிறதாகட்டும், உறக்கமாகட்டும், உணவாகட்டும், எதுவாகட்டும் எல்லாத்தையுமே நீங்கள் சமநிலையோடு கொண்டு போகும்போது மட்டும்தான் வாழ்வு ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும்.
அதனால தான் அழகா சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள், அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு.
அளவு நஞ்சு உண்மைதான்.
அந்த அமிர்தத்துக்காக தான் பாற்கடலை கடைந்ததா சொல்லுவாங்க. எவ்வளவோ கதைகள் இருக்கு, எல்லாரும் ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம். ஆனா அந்த அமிர்தமே உங்க கையில கிடைச்சிருந்தா கூட அது அந்த அளவை மீறும் போது அது நஞ்சாக மாறி உயிரை பறித்து விடும் அப்படிங்கிறது.
மீறும்போது நஞ்சாக தான் இருக்கும்.
ஆனா இந்த சமநிலையை தான் மெயின்டைன் பண்ண தெரியாம தவிக்கிறாங்க. அதை எப்படி பிராக்டிஸ் பண்ணிக்கிறது?
ஃபஸ்ட்டு வந்து உடல், மனம், உயிர்ங்கிற மூணு தான் மனுஷன். பிசிக்கல் சமநிலை என்ன பண்ணணும்னு கேட்டால், எப்படி வந்து உடல் வந்து இப்போ நம்ம செல்ஃபோன் வந்திருக்கு, என்றைக்கு இயற்கை வெளிச்சம் இருந்துச்சோ பறவைகளும் விலங்குகளும் சூரியன் மறைவும் உணவை நிப்பாட்டி விட்டு தூங்க போயிடுது. என்றைக்கு நம்ம வந்து லைட்லேருந்து ஆரம்பித்து செயற்கை டெக்னாலஜி கண்டுபிடிக்கப்பட்டுச்சோ அன்னைக்கு இயற்கையான உறக்கத்தை தூர தள்ளிட்டோம். கரெக்டாக? அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டால், சூரியன் மறைவதற்கு அதோட சாப்பாடை நிப்பாட்டணும். ரொம்ப நேரம் கழிச்சு சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா தான் அப்போ அந்த படுத்தா தூக்கம் வந்துடும், உடம்பு நல்லது, காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருந்துப்பீங்க. நைட் ரொம்ப நேரம் கழிச்சு ஃபுல் கட்டு கட்டிங்கன்னா இரவு முழுக்க அந்த உணவை செமிப்பதற்கு உடல் வேலை பார்க்கும்போது காலையில் எந்திக்கும் போது உங்களுக்கு புத்துணர்ச்சிக்கு பதிலாக டயர்ட்னஸ் இருக்கும். அப்போ எப்படி சமநிலை கேட்டால் ஃபஸ்ட்டு உடம்பு வந்து ஆரம்பிக்கணும். இந்த உடலுக்கு அறவே உழைப்பே கொடுக்காவிட்டாலும் அந்த உடல் வந்து வேலை செய்ய தகுதியில்லாமல் வரும். அதிகமாக உழைப்பு கொடுத்தாலும் உடல் உறுப்புகள் சீக்கிரம் தேய்மானம் அடைந்து என்பதால் ஒரு சைக்கிள் இருக்குது. அந்த சைக்கிளை வந்து மழைக்கும் வெயிலுக்கும் சகதியிலையும் கொண்டு போய் நீங்கள் ஓட்டிகிட்டே இருந்தால் கூட கண்டிப்பாக டெய்லி யூஸ் பண்ண வரைக்கும் அந்த சைக்கிள் துருப்பிடிக்காது. அதே சைக்கிள் சும்மா நிப்பாட்டி போடுங்க, வெயில் காலத்தில் நிப்பாட்டினா கூட 2 வாரத்துக்கு அப்புறம் சைக்கிள் துருப்பிடிக்க ஆரம்பிச்சிடும் என்பதை போல தொடர்ந்த உழைப்பில் கூட ஒரு பொருள் தேய்மானமானாலும் அது கூட அது வந்து மெல்லத்தான் தேய்மானமாகும். ஆனால் உழைக்காமல் இருப்பதில் தான் அந்த பொருள் அதிகம் தேய்மானம். அதே போல் உடலுக்கு கொஞ்சமாச்சு வாக்கிங் போகணும், கொஞ்சம் ஒர்க் அவுட்ஸ் கொடுக்கணும். இப்போ இதெல்லாம் பண்ண பண்ண உடம்போட எல்லா பாகங்களுக்கும் வேலை கொடுக்க வேலை கொடுக்க எத்தனை வயசானாலும் கை இதுக்கு மேலே தூக்க முடியல வராமல் உடம்பு உங்களுக்கு எல்லா காலத்தையும் வேலை செய்யா நான் சப்போர்ட்டாக இருக்கேன்னு பாடி கோஆப்ரேட் பண்ண பண்ண கேட்டால் அதிகமாக உடல் உழைப்பு எவ்வளோக்குள்ள உடம்புக்கு எடுக்குமோ அதை விட அது உடவே உடலுக்கு உழைப்பே கொடுக்காவிட்டாலும் உள்ளுறுப்புகள் பூரா தனக்கு வேலை இல்லைன்ட்டு அது வந்து உள்ளுக்குள்ளே தன் தானே ஆஃப் பண்ணிக்கும். அப்போ உழைப்பும் ஓய்வும் பேலன்ஸாக இருக்கும்போது பாடி கரெக்ட். மைண்டுக்கு என்ன பண்ணணும்? அதிகமாக யாரையும் நம்பி கிட வேண்டாம், அறவே யாரையும் வெறுத்துக்கிட வேண்டாம், ஓவராக யாரும் அன்பு வைக்க வேண்டாம், ஓவராக யாரையும் வெறுக்க வேண்டாம் என்பதால் மெல்ல பிளாங்காக விசாலமான மனதோட பழகும்.
சந்தேகமும் பட வேண்டாம்.
அவங்க தன்மை தகுதியை பொறுத்து அவங்கள்ட்ட எவ்வளோ நம்ம நிற்க ஒட்டலாம், அவங்கள எங்கே வைக்கணும் நம்ம இங்கே நிற்க நினைச்சுன்னா இது எமோஷனல் சமநிலை. ஓகே, உழைப்பும் ஆமாம், உணவு, உழைப்பு, உறக்கத்தை பற்றிக்கும் பிசிக்கல் சமநிலையாக இருக்கும்.
எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் நீங்க அதை சொல்றாங்க.
ஓகே, இந்த ரெண்டையும் சேர்த்தே கடைபிடிச்சாதான் எந்த வேலையை செய்வதற்கும் உடம்புல சக்தி இருக்கணும், மனசில் அதை செய்யுங்கிற ஊக்கம் இருக்கணும். அப்போ பிசிக்கலி அண்ட் மென்டலி பேலன்ஸாக இருந்தீங்கன்னா வாழ்க்கையை சார்ந்தோ ஆன்மீகம் சார்ந்தோ எந்த உயரத்துக்கு செல்ல வேண்டும் என்றாலும் பாடியை மைண்டை சப்போர்ட் பண்ணால் நீங்கள் செல்ல விரும்புகிற உயரத்திற்கு உங்களுக்கு நீங்களே தடையாளாமல் இருப்பீங்க.
உண்மை, அழகா சொல்லிட்டாங்க. உடலும் மனமும் சமநிலையில வச்சுக்கிட்டோம்னா நமக்கு எல்லாமே வெற்றி தான். அந்த சமநிலையில வச்சுக்கிறது பெரிய கம்ப சூத்திரம்லாம் இல்லை, எளிமையான பயிற்சிகள் தான். நம்ம மனசுக்கு அதை பழக்கப்படுத்தணும்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து முன்னாடிலாம் சொல்லுவாங்க, ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணால் 48 நாள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுவாங்க.
ம்
சமீபத்தில் ஒரு ஆய்வு என்ன சொல்றாங்க அப்படின்னா, காலப்போக்கில் மனிதன் அப்போ வந்து 48 நாளுங்கிறப்ப வேற எதுவுமே கிடையாது, டிவி கிடையாது, ரேடியோ கிடையாது, எதுவுமே கிடையாது. இப்போ டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அதிகமாயிட்டே இருக்கு. ஸோ இப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து சக்ஸஸ் ஆகணும்னா குறைந்தது அதை 120 நாட்களாவது பின்பற்றி நீங்க வந்தீங்கன்னா அது பழக்கமா மாறுது அப்படிங்கிறாங்க.
ம்
அந்த டைம் கூடி இருக்கு. அதாவது சின்சியரா, இப்போ உங்களை மாதிரி சின்சியரா இல்லை, இப்போ எங்களை மாதிரி ஒரு சாதாரண வாழ்க்கையில இருக்கிறவங்க வந்து பின்பற்றி சக்சஸ் பண்ணணும்னா அதை 120 டேஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறாங்க.
கண்டிப்பாக.
ஸோ இதையும் கூட அப்படி ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.